அகில இந்திய அளவில் மத்திய தொழிற்சங்கங்கள் கலந்து பேசி எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் ஒன்றிய பாஜக அரசின் மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத, ஜனநாயக விரோத, விவசாயிகள் விரோத போக்கை கண்டித்து ஜூலை 9 அன்று அகில இந்திய அளவில் வேலை நிறுத்தம் செய்வது என்கிற முடிவும், வேலை நிறுத்த நாளன்று மாவட்டங்களில் சாத்தியமுள்ள இடங்களிலெல்லாம் மறியல் போராட்டம் நடத்துவது என்கிற முடிவை மேற்கொண்டிருக்கிறோம். இதற்கு அடிப்படையாக 17 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றன. அடிப்படையில் விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும், வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும், ஒன்றிய அரசு மற்றும் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பொதுத்துறைகளை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும், குறிப்பாக 44 தொழிலாளர் நல சட்டங்களை 29 சட்டங்களை 4 தொகுப்புகளாக மாற்றி அந்த 4 தொகுப்புகள் அனைத்தும் தொழிலாளர்களுக்கு பாதகமாகவும் பெருமுதலாளிகளுக்கு சாதகமாகவும் அந்த சட்டம் திருத்தப்படுவதை கண்டித்து பல்வேறு இயக்கங்கள் நடத்தி வருகிறோம். அந்த அடிப்படையில் அந்த சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும் என்கிற அடிப்படையான அம்சத்தோடும் இந்த வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. இந்த வேலை நிறுத்தத்தில் அனைத்து துறைகளை சார்ந்த தொழிலாளர்கள், அரசு ஊழியர், ஆசிரியர் மற்றும் பல்வேறு சுயேட்சை தொழிற்சங்கங்கள், துறை வாரியான தொழிற்சங்கங்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்கிற அந்த அழைப்பை தமிழகத்தில் இயங்கி வருகிற மத்திய மற்றும் எங்களோடு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற 13 தொழிற்சங்கங்களின் சார்பாக இந்த வேண்டுகோளை வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கத்துடைய தான் தோன்றித்தனமான போக்கின் காரணமாக சற்றேறக்குறைய 80% தொழிலாளர்கள் சட்டத்தின் விளிம்பிலிருந்து வெளியே தள்ளப்படுகிற அந்த அபாயம் இருக்கிறது. இன்றைக்கு பத்திரிகை செய்தியை பார்த்தால் இன்போசிஸ் நிறுவனம் 9.15 மணி நேரம் பர் டே வேலை செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை இன்றைக்கு தன்னுடைய துறை தொழிலாளர்களுக்கு விதித்திருக்கிறார்கள். இது இந்திய தொழிலாளியின் வாழ்க்கையை, இந்திய தொழிலாளர்களின் சமூக வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அம்சம் இந்த கோரிக்கை உள்ளிட்ட அனைத்தையும் எதிர்த்து இந்த வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. அனைத்து தரப்பு தொழிலாளர்களும் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும். இளைஞர் மகளிர் அமைப்புகள் எங்களை ஆதரிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார்,
தமிழகத்துல 13 தொழிற்சங்கங்கள் குறிப்பிடுறீங்க. என்னென்ன தொழிற்சங்கங்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
பட்டியல் இருக்கு, பட்டியல் உங்களுக்கு கொடுத்தோம்.
சார், இந்த வேலை நிறுத்தத்தின் போது பேருந்துகள், ஆட்டோக்கள் ஓடுமா? பொதுமக்களுக்கு சிரமம் இருக்குமா?
பேருந்துகள், ஆட்டோக்கள் ஓடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். குறிப்பாக மோட்டார் வாகன சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது. இந்த திருத்தப்பட்ட மோட்டார் வாகன சட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை தெரியும் உங்களுக்கு. போகிற இடத்துல ஹெல்மெட் இல்லைன்னா ஃபைன், சீட் பெல்ட் போடலாம் ஃபைன், இதெல்லாம் திருத்தப்பட்ட மோட்டார் வாகன சட்டத்தால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு. இந்த மோட்டார் வாகன சட்டம் திருத்தியதன் விளைவாக அக்ரிகேட்டர் என்கிற புதிய திட்டமும், அதே மாதிரி லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி என்கிற முறையிலும் எந்த இடத்திலும் யாருக்கு வேண்டுமானாலும் பர்மிட்டே இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடிய சூழ்நிலையை இந்த ஒன்றிய அரசாங்கம் திருத்திருக்கிற மோட்டார் வாகன சட்டம் இருக்கிறது. ஆகவே மோட்டார் தொழிலாளி பெரும்பகுதியாக பங்கேற்க வேண்டும் என்பதுதான் தொழிற்சங்கங்களுடைய வேண்டுகோள்.
சார், என்னென்ன தொழிற்சங்கங்கள் இந்த புரொட்டஸ்ட்ல பங்கேற்காது, அது தொடர்பான தகவல்கள்.
சார்
பங்கேற்காதுன்னா யாரெல்லாம் தொழிலாளி விரோதிகளோ அவர்கள் பங்கேற்க மாட்டார்கள்.
பங்கேற்கவில்லை என்கிறார்.
சார், ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் எவ்வளோ தொழிலாளர்கள் கலந்துக்குவாங்க?
ஏன்னா இல்லைன்னா அப்படிப்பட்ட சங்கங்களின் தலைமையை மீறி அவருடைய உறுப்பினர்கள் பங்கெடுக்கிறார்கள் என்பதுதான் கடந்த கால அனுபவம். இந்த முறை இன்னும் கூடுதலாகவே இருக்கும். ஏனென்றால் தொழிலாளிகளுக்கு அவ்வளவு பாதிப்பு இருக்கிறது.
சார், அதாவது நகர்ப்பகுதிகளில் ஆட்டோ மாற்றெல்லாம் இருக்கு.
ஏன்
பிற மாவட்டங்கள்ல வந்து இருக்கக்கூடியதுல வந்து விவசாயிகள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அந்த போராட்டம் முன்னெடுக்கிறீங்களா எப்படி?
இல்லை, எல்லா இடத்துலையும் எஸ்கேஎம் என்கிற அந்த விவசாய அமைப்பு தமிழகத்தில் எங்களோடு இணைந்து போராட்டத்தில் அவர்கள் சார்ந்திருக்கிற பகுதிகளில் மறியல் உள்ளிட்டவைகளில் பங்கு பெறுகிறார்கள் என்பது நடைமுறை சாத்தியம். பெருநகரங்களில் அவர்கள் பங்கெடுப்பது என்பது குறிப்பிட்ட அளவில் மட்டும் இருக்கும். அவர்கள் சார்ந்திருக்கிற பகுதிகளில் இத்தகைய போராட்டங்கள் அவர்களுக்கான கோரிக்கைகளோடு பங்கேற்கிறார்கள்.
அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே பங்கேற்கிறாங்களா? குறிப்பா போக்குவரத்து தொழிற்சங்கத்தினோட நிலை என்னவா இருக்கு?
போக்குவரத்து நாங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே போக்குவரத்து தொழிற்சங்கம் வச்சிருக்கவங்க தான். இங்க இருக்கிற
அண்ணா தொழிற்சங்க பேரவைன்னு ஒண்ணு, அண்ணா தொழிற்சங்க பேரவையில பல பேர் வந்து போராட்டத்துல வரமாட்டாங்க, அதுக்காக கேட்கிறேன்.
முன்னாடி யார்கிட்ட இருக்குன்னு எடப்பாடி கிட்ட கேட்டு சொல்லுங்க.
நீங்க அவர்களுக்கு அழைப்பு கொடுக்குறீங்களா?
ஆகவே
அவர்களும் இதுல பங்கேற்கின்ற மாதிரி.
அனைத்து தொழிலாளர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சட்ட தொகுப்பு என்பது மிக அபாயகரமானது. இந்த அபாயகரமான சட்ட தொகுப்பை எதிர்த்து ஒரு இந்தியா முழுக்கும் இருக்கிற தொழிலாளர்கள் பங்கேற்க வேண்டும் என்பதுதான் மத்திய தொழிற்சங்க வேண்டுகோள். நாங்கள் யாரையும் பிரித்து பார்க்கல, அனைவரும் ஒன்றிணைந்து வாருங்கள் என்கிற வேண்டுகோளைத்தான் மத்திய தொழிற்சங்கம் வைக்கிறது.
இப்ப தொமுச பொறுத்தவரை பாத்தீங்கன்னா பேருந்து அந்த இதுலதான் போக்குவரத்து இதுலதான் அதிகமா இருக்காங்க.
அந்த வணிகர்
அன்னைக்கு போக்குவரத்து ஏதாவது பாதிப்பு இருக்குமா மக்களுக்கு?
நாங்கள் வண்டியை நிப்பாட்டணுன்றது இல்லை, வேலை நிறுத்தத்தில் பங்கேற்க வேண்டும் என்பதா. வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றால் வண்டி நிற்கும் என்பது யதார்த்தம், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. வேலை நிறுத்தத்தில் எங்கள் தோழர்கள் பங்கேற்பார்கள்.
முழுமையா இருக்கும் சார். தமிழக அரசுகிட்ட இதை சம்பந்தமா சொல்லியிருக்கீங்களா? ஏன்னா அன்றைக்கு பேருந்துகள்
9ஆம் தேதி சாயந்தரம் கேட்டால் முழுமையாக இருக்கா இல்லைன்னு சொல்ல முடியும். இப்போதைக்கு வேண்டுகோள் முழுமையாக இருக்க வேண்டும்.
இல்ல, தமிழக அரசுகிட்ட நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோமா? ஏன்னா அன்றைக்கு பேருந்துகள் ஓடாது, பொதுமக்களுடைய இயல்பு நிலை பாதிக்கும்.
எப்போதும் அரசு என்பது இத்தகைய முடிவுகளை எடுக்கும். தொழிற்சங்கங்கள் வைக்கிற அனைத்து கோரிக்கைகளுக்கும் அரசு என்பது வேறு விதமான சூழ்நிலை தான் இருக்கும். ஆனாலும் தொழிற்சங்கங்கள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எங்களை ஒன்றிய அரசு அழைத்து பேசியிருந்தால் இந்த பிரச்சனைக்கு வாய்ப்பே இல்லை. எங்களை யாரும் கூப்பிட்டு பேசல, வேறு வழியில்லாத வேலை நிறுத்தத்துக்கு போகிறோம்.
தமிழகத்துல எவ்வளவு தொழிலாளர்கள் இந்த போராட்டத்துல ஈடுபடுவாங்க?
நாங்கள் இருக்கக்கூடிய மொத்த ஒர்க் ஃபோர்ஸில் ஒரு 80% தொழிலாளர்கள் பங்கேற்பார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
அதாவது அதை தாண்டி, இவர்களை தாண்டி இந்த வணிகர் சங்கங்கள், வியாபாரிகள் சங்கம், அவங்களுக்கும் நம்ம அழைப்பு கொடுத்துருக்கோமா? கடைகள் நம்ம அடைக்க சொல்லி கேட்டிருக்கோமா?
நாங்கள் அவருடைய பிரச்சனைகளை முன்வைத்து அவரோடு பேசியிருக்கிறோம். சாத்தியம் இருக்கிற பகுதிகளில் பங்கேற்பதாக அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். அது எங்களுடைய வேண்டுகோள். அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைக்கிறோம். மாணவர் அமைப்பு, இளைஞர் அமைப்பு, மாதர் அமைப்பு உள்ளிட்ட அனைவரும் எங்கள் வேண்டுகோளை வைத்திருக்கிறோம். இது இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை, இந்திய நாட்டின் அரசியல் அமைப்பை, இந்திய நாட்டின் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கிற பிரச்சனை. ஆகவே ஆதரவு தாருங்கள் என்கிற வேண்டுகோள் வைத்திருக்கிறோம்.
ஓகே. ஓகே.
இது பேப்பர்.
Last time.